எடுத்துக்கொள்ளுங்கள். உன்னத பாட்டு 1:5-6 வாசிங்க. உன்னத பாட்டு 1:5-6 வாசிங்க. எருசலேமின் குமாரத்திகளே, கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன். 2, நான் கருப்பா இருக்கிறேன் என்று பாராதீங்கள். 3, வெயில் என்மேற்பட்டது, வெயில் என்மேற்பட்டது. இது சொல்லுகிறத நீங்க வாசிக்கும் போது முழுமையா அந்த உன்னத பாட்டு வாசி ஒரே ஒரு இடத்துல தான் அந்த பேர் சொல்லப்பட்டிருக்கும். அந்த பேர் சூலமித்தியாள். சூலமித்தியாள், Shulammite சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சூலமித்தியாள் சொல்லுகிற ஒரு காரியமா இது காணப்படுகிறது. சூலமித்தியாள் சபைக்கு அடையாளம். எதுக்கு அடையாளம்? சபைக்கு அடையாளம். சர்ச் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லலாம், அல்லது சபைக்கு அடையாளம் என்று சொல்லலாம். அதாவது பெண்கள் அல்லது women made to be loved. எதுக்காக ஆண்டவர் பெண்களை ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்களை நேசிப்பதற்கென்றே ஆண்டவர் பெண்களை ஏற்படுத்தியிருக்கிறார். உங்களை பத்தி நான் பெருமையா சொல்றேன். நான் வேதம் தான் சொல்லுது. பெண்களை உண்டாக்கின நோக்கமே என்ன அப்படின்னாக்கா, நேசிப்பதற்கென்றே பெண்களை ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறார். ஒரு சந்தோஷமா இல்லையா? அவ்வளோ வருத்தமா? ஹாப்பியா இருக்குதா? நீ ஒரு ஆள் தான் சொல்ற, கல்யாணம் ஆகல இல்ல? ஆமா, ஆனதுதான் தெரியும். So woman made to be loved, not to rule man. Woman made to be loved, but not to rule man. So பெண் என்பது அப்படின்னாக்கா பிரைட் ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவின் மனவாட்டி. அப்போ சூலமத்தி, இங்க சொல்லப்பட்ட சூலமத்தி யார் அப்படின்னாக்கா கிறிஸ்துவுடைய மனவாட்டி, the bride of Christ. அதை சித்தரிக்கும் வண்ணமாக தான் உன்னத பாட்டு முழுக்க நீங்க வாசிக்கும் போது அநேக காரியங்கள் அதுல சபை குறித்து மணவாளன் குறித்து மறைத்து வைக்கப்பட்டது. நீங்க வாசிக்க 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 அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். நீங்க ஒரு மூன்று காரியங்களை சூலமித்தி சொல்றது பார்க்கிறோம். நான் கருப்பா இருக்கிறேன். 2, கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன். 3, சூரியனின் வெயில் என் மேல் பட்டது. இந்த மூன்று காரியங்களை அங்க சூலமித்தி சொல்கிறதை பார்க்கின்றோம். சூலமித்தி சொல்கிறதை பார்க்கின்றோம். அதாவது சபை நேசிக்கப்பட வேண்டியது, அது மணவாளனால் நேசிக்கப்பட வேண்டியது சபை. சபை ஆண்டவர் நேசிக்கின்றார். சபை மணவாட்டிக்கு அடையாளமாய் காணப்படுகிறது. சபை அழகுள்ள ஒரு மணவாட்டி. சபை ஆண்டவர் நேசிக்கிற ஒரு மணவாட்டி, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மணவாட்டி சபையாய் காணப்படுகிறது. பாருங்க, சபையை குறித்து தான் இங்கே மீண்டும் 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 ஆவியானவர் அந்த இடத்துல எழுதுகிறதை பார்க்கின்றோம். சபை ஒரு கன்னி, சபை ஒரு கற்புள்ள கன்னி. அதாவது சபை தீட்டுப்படக்கூடாது, கன்னி தீட்டுப்படக்கூடாது. அதே போல தீட்டுப்பட்டால், சபை தீட்டுப்பட்டால் அல்லது கன்னி தீட்டுப்பட்டால் எங்க போக முடியாது?
மணவாளன் கிட்ட போக முடியாது. சபை தீட்டுப்பட்டாலோ கன்னி தீட்டுப்பட்டாலோ மணவாளனை சென்றடைய முடியாது. இதுதான் பாட்டம் லைன். இதுதான் பாட்டம் லைன். அப்போ சபை எப்படி இருக்கணும்? பரிசுத்தமுள்ள கன்னியை போல காணப்பட வேண்டும். வேதம் சொல்கிறது 2 கொரிந்தியர் 11:2-3 வாசிங்க. 2 கொரிந்தியர்,
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு,
நான் உங்களை பாருங்க வாசிங்க, நான் உங்களை கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக
கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராகியம் கொண்டிருக்கிறேன்.
அடுத்தது
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கொடுக்கப்பட வேண்டும் என்று பயந்திருக்கிறேன். கெடுக்கப்பட விடுமோ என்று பயந்திருக்கிறேன்.
கெடுக்கப்பட வேண்டும் என்று பயந்திருக்கேன். அப்ப என்ன அர்த்தம்னாக்கா, ஏவாள் எப்படி வஞ்சிக்கப்பட்டாலோ அதே போல சபையும் வஞ்சிக்கப்பட சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போ இங்கே பவுல் எழுதுகின்றார் 2 கொரிந்தியர் 11:2 நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால். அப்போ நாம் யாருக்கா நியமிக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் யாருக்கா கற்புள்ள கன்னிகைகளை காணப்பட வேண்டும்? எதற்கு நாம் ஒப்பிடப்பட்டிருக்கிறோம்? கன்னிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்காக நாம் காத்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். அப்போ நாம் எல்லாரும் கன்னிகைகள், இன்னும் அதிகமா சொல்லணும்னா விலையேறப்பட்ட கன்னிகைகளா நாம் காணப்படுகின்றோம். கிறிஸ்துவுக்கென்று அழுக்கற்ற கரதனை இல்லாத ஒரு கன்னிகைகளாய் நாம் காணப்படுகின்றோம். அதைத்தான் கிறிஸ்து விரும்புகின்றார். அதுதான் கிறிஸ்து விரும்புகின்றார். வாசிங்க எபிரேயர் 7:26, 7:26, எபிரேயர் 7:26.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார்.
இவர் தான் நம்முடைய நேச, இவர் தான் நம்முடைய மணவாளன். அவர் எப்படி இருக்காரு? பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்திருக்கிற இவர் தான் நம்முடைய மணவாளன்.
குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்திருக்கிறமாயிருக்கிற
ஹல்லேலூயா. இந்த அதே ஒரு 5 குவாலிட்டி, அஞ்சு என்ன? 1 2 3 4 5. இது 5 குவாலிட்டியும் மணவாட்டிக்கிட்டும் காணப்படணும். மணவாட்டி எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும், குற்றமற்றதா இருக்கணும், மாசில்லாத ஒரு மணவாட்டியா இருக்கணும், பாவிகளுக்கு விலகி காணப்படும் ஒரு மணவாட்டியா இருக்கணும்,
குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் உயர்ந்தவருமாய்.
வானங்களிலும் உயர்ந்தவருமா இருக்கிற ஒரு மணவாட்டியா இது காணப்படணும். நம்ம எடுக்கப்படும், எங்க எடுக்கப்படும்? நம்ம பரலோகத்தை எடுக்கிறோம். வானங்களுக்கு மேலா நாம் என்ன பண்ணுவோம்? உயர்த்தப்பட போகிற ஒரு நாள் இல்லையா? இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் நம்மை அழைத்து கொண்டு எங்க போவாரு? வானங்களுக்கு மேல, பரலோகத்துல, வானங்களுக்கு மேலாய் ஸ்தாபிக்கப்பட்டிருக்க பரலோகத்துல நாம் கொண்டு பட போகிறோம் இல்லையா? அங்கதான் நாம் காணப்பட போகிறோம். அதற்கு தான் இத்தனை பாடுகள் மத்தியில கூட, கஷ்டங்கள் மத்தியில கூட, வேதனை மத்தியில கூட, உபத்திர மத்தியில கூட இயேசுவை நாம் பின்பற்றி கொண்டிருக்கோம். இயேசுவை சுற்றி சுற்றி நாம் வந்து கொண்டிருக்கோம் இல்லையா? ஹல்லேலூயா. ரைட், ஓகே. நம்ம அந்த சூலமத்தி வருவோம். உன்னத பாட்டு 1:5-6 வாசித்தோம் இல்லையா? அங்க வாசிக்க மூன்று காரியங்கள் சூலமத்தி சொல்கிறாள். ஒன்று, நான் கருப்பா இருக்கிறேன், கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன், சூரியனின் வெப்பம் வெயில் என் மேற்பட்டது. அப்ப இந்த சூலமத்தி எப்படிப்பட்டவள் என்பது வேதம் சொல்லுதை பாருங்க. சூலமத்தி வந்து சபைக்கு அடையாளம், மணவாட்டிக்கு அடையாளம். இவ எப்படிப்பட்டவளாய் காணப்பட பாருங்க. உன்னத பாட்டு 2:14 வாசிங்க. 2:14.
கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி,
உன் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ. உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும்,
உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும்
உன் சத்தம் இன்பமும்.
உன் முகரூபம்
பாருங்க, உன் முக ரூபம் எப்படி இருக்குது?
அழகுமாய் இருக்கிறது என்றார்.
அழகா இருக்கிறது. உன் முகம் எப்படி, ரூபம் எப்படி இருக்குது? அழகா இருக்கு. சூலமத்தில் முகம் கருப்பா இருந்தாலும் அவருடைய முக ரூபம் எப்படி இருக்கு? அழகாய் காணப்படும். சபை அப்படிதான். பார்க்கிறவர்கள் வித்தியாசமா பார்க்கலாம். ஆனா ஆண்டவர் பார்க்கிறாரு, இந்த சபையை அழகுள்ள சபையாய் பார்க்கிறார், ரூபவதியாய் பார்க்கிறார். என் புறாவே என்று ஆண்டவர் அழைக்கிறார், என் சகோதரி என்று ஆண்டவர் அழைக்கின்றார். நீ ரூபவதி, நீ அழகுள்ளவள், நீ அழகாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சபையை பார்த்து சொல்வதை பார்க்கின்றோம். அல்லேலூயா. கைகளை வைத்து கர்த்தர் மகிமை. ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிக்கும் போது உன்னத பாட்டு 4:1,
நீ ரூபவதி, என் பிரியமே, நீ ரூபவதி,
நீ ரூபவதி,
நீ ரூபவதி என் பிரியமே, நீ ரூபவதி.
உன் முக்காட்டின் நடுவே.
இல்ல போதும். சபை ஆண்டு சொல்லுகிறார், நீ ரூபவதி என் பிரியமே, நீ ரூபவதி. அது மாத்திரம் இல்ல பாருங்க, 4:7 வாசிக்கும் போது, 4:7 வாசிங்க.
என் பிரியமே, நீ பூரண ரூபவதி.
என் பிரியமே நீ பூரண ரூபவதி. அங்க இன்னொருத்துல பார்த்து ரூபவதி, இங்க பார்க்கும்போது பூரண ரூபவதி, ஃபுல்னஸ் பார்க்கிறோம், கம்ப்ளீட்னஸ் பார்க்கிறோம். ஒரு முழுமையை அங்க பார்க்கிறோம். பூரண ரூபவதி.
உன்னில் பழுதொன்றும் இல்லை.
ஆமென், ஹல்லேலூயா. இதைத்தான் நான் விரும்புகிறேன். உன்னில் பழுதொன்றும் இல்லை. நீ என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை.
பூரண ரூபவதி.
இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இதுதான் முன்னாடி சொன்ன கற்புள்ள கன்னிகளாய் காணப்பட வேண்டும் சொல்லி. ஒரு பழுதும் இல்லை உன்னத்துல, நீ பூரண ரூபவதியாய் நீ காணப்படுகின்றாய். இப்படிதான் சபை காணப்பட வேண்டும். தேவ சமூகத்துல ஆண்டவருக்கு பிரியமுள்ள சபையாய், ஒரு பிரியமுள்ள சபையாய், பிரியமுள்ளவளாய், ரூபவதியாய், பூரண ரூபவதியாய் சொல்லப்பட்ட உன்னில் பழுதொன்றும் இல்லாத ஒரு ஒருத்தியாய் அல்லது சபையாய் நீ காணப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். பாருங்க, வாசிக்கும் போது ஆங்கிலத்தில் வாசிக்கிற பாருங்க, you are altogether beautiful my love, there is no flaw in you. ஒரு குறையும் உன்னிடத்தில் இல்ல, ஒரு பழுதும் இல்ல, ஒரு கரையும் இல்ல, ஒரு கரைத்திரை இல்லாத ஒரு சபையாய், கரைத்திரை இல்லாத ஒரு மனவாட்டியாய், கரைத்திரை இல்லாத ஒரு ரூபவதியாய் நீ காணப்படுகிறன்னு சொல்லி அங்கே ஆவியானவர் எழுதுவதை பார்க்கின்றோம். இப்படித்தான் சபை காணப்பட வேண்டும். எபேசியர் 5:27 வாசிங்க. எபேசியர் 5:27, எபேசியர் 5:27, எபேசியர் 5:27.
கரைத்திரை முதலானவைகள்
கரைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமை உள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும்
ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார்.
இயேசு எதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார்? ஏன் இயேசு கொடுக்க வேண்டும் தன்னை? ஒரு பெரிய விலைக்கிரயம் இயேசு கொடுத்ததை பார்க்கின்றோம். 2000 வருஷம் முன்பாய் இந்த உலகத்துக்கு கடந்து வந்த இயேசு எல்லா மகிமையை துறந்து ஒரு சாதாரண மனுஷனாய் அடிக்கப்பட்ட ஆட்டை போல தன்னை தாழ்த்தினவராய் இந்த உலகத்துக்கு கடந்து வந்து ஏன் தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும்? ஒரே ஒரு நோக்கம் தான், வேற நோக்கமே கிடையாது. ஒன்று, கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமை உள்ள சபையாக அதை தனக்கு முன்பாய் நிறுத்த வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. தன் ஜீவனை கொடுத்தார், தன் சொந்த ரத்தத்தை சிந்தினார், தன் சரீரம் கிழிக்கப்பட்டது. சிலுவை அந்த எருசலேம் வீதிகளை அவர் தூக்கி சுமந்து கொண்டார். முள்முடி சூட்டப்பட்டது அவருக்கு, சரீரம் முழுக்க காயங்கள் மாத்திரமல்ல, ராமுழுது பாடுகள். ஒருத்தன் இந்த பக்கம் அடிக்கிறான், ஒருத்தன் அந்த பக்கம் அடிக்கிறான், காரி துப்புறாங்க, வசைப்பாடுறாங்க, இழிவான சொற்களை பேசுறாங்க. அநேக பாடுகளுக்குள்ளாய் அவர் கடந்து சென்று கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் சேவர்கள், ரோம போர் சேவர்கள் அடிக்கின்றாங்க, அவர் அடியை தாங்க முடியல, அந்த அளவுக்கு அடி. ஒன்றுக்குரிய 40 முறை அவர் வாரினால் அடிக்கின்றார்கள். அவருடைய முதுகு பிக்கப்படுகிறது. நான் சொன்ன கடந்த நாட்டுல இந்த குண்டூஸ் வச்சு பார்க்கிற அளவு கூட சதை இல்லாத ஒரு சூழ்நிலை அவர் சரீரத்தில் காணப்பட்டது.
இப்படிப்பட்ட எல்லா உபத்திரவ மத்தியிலே அவர் கடந்து சென்று தன்னை சிலுவை ஒப்பு கொடுக்கின்றார். வானத்துக்கு பூமிக்கு நடுவிலே 3 ஆணிகள் கடாவப்பட்டு தன்னை கடைசி சொட்டு ரத்தத்தை கூட சிலுவை சிந்துறார். சிந்தி தன் ஜீவனை கொடுத்து எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லும் போது அவருடைய விழா பிளக்கப்படுகிறது. அல்லேலூயா. காரணம் என்ன? ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு காரியத்துக்கு தான் அவர் இத்தனை பாடுகளை அனுபவித்தார். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் ஒரு சாதாரண மனுஷனை கடந்து வந்து அடிமை ரூபம் எடுத்து எல்லாவற்றையும் செய்து முடித்ததுக்கு ஒரே ஒரு காரணம், கரைதிரை முதலான ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாய் தமக்கு முன் நிறுத்துவதற்காய் அவர் தன்னை அவர் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. கைகளை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த. ஹல்லேலூயா. வேற ஒரு காரியம் இல்லைங்க, வேற ஒரு காரியம் இல்லை, வேற ஒரு காரியம் இல்லை.